Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் எழுபத்தி இரண்டு. நான்கு நாட்களுக்கு முன் அன்பிதா பிராக்டிஸ் முடிந்த கிரவுண்டில் இருந்து வந்து கொண்டிருந்த போது ஓரிடத்தில் தருண் வருத்தம் தோய்ந்த முகத்தோடு அமர்ந்திருப்பதை பார்த்தாள். வேகமாக அவன் அருகில் சென்று அமர்ந்தாள். அவள் வந்து அமர்ந்ததை உணர்ந்தவன் நிமிர்ந்து அவளை ஒரு முறை பார்த்துவிட்டு மீண்டும் குனிந்து தன் கையில் இருந்த கைபேசியையே பார்த்து கொண்டு இருந்தான். என்ன ஆச்சு தருண், ஏன் டல்லா இருக்க என்றவள் அவன் கையில் இருந்த அந்த போனை வாங்கி பார்த்தாள். அதில் இரு குழந்தைகள் பள்ளி சீருடையில் இருந்தனர். பெண் கொஞ்சம் பெரியவளாக இருக்க அவள் இடையின் அளவே இருந்த ஒரு குட்டி பையன் அவளை அணைத்து கொண்டு நின்றிருந்தான். முதலில் அந்த பையனை தான் பார்த்தாள் அன்பிதா. ஹே தருண், இது நீயா? சோ கியூட் என்றாள் சிரித்து கொண்டே. ம் என்று ஒற்றை எழுத்தில் அவனிடம் இருந்து பதில் வந்ததும் அவன் முகத்தை பார்த்தாள். என்ன ஆச்சு தருண், அக்கா ஞாபகமா? இவங்க தான் உன் அக்காவா என்று விட்டு மீண்டும் பார்வையை அதில் பதித்தாள். பள்ளி பருவத்து புகைப்படம் தான் என்றாலும் முகஜாடையை கண்டு திகைத்தாள் அவள். தருண், இவங்க தான் உன்னோட அக்காவா என்றாள் பரபரப்போடு. அவன் அவளுடைய பரபரப்பை கண்டு கொள்ளும் நிலையில் இல்லை. எங்கோ பார்த்து கொண்டு ஆமாம் என்பதைப் போல் தலையசைத்தான். சில நொடிகளை யோசித்தவள், ஏய், உன்னோட ஊர் பண்ருட்டி இல்ல என்றாள். அப்போதுதான் அவள் முகத்தை பார்த்தவன், ஏன் உனக்கு தெரியாதா என்றான் யோசனையாக. தன் உணர்ச்சிகளை முகத்தில் மாற்றிக்கொண்டவள், ஆ தெரியும் தெரியும், சும்மா கேட்டேன் என்று விட்டு, உங்க அக்கா பேர் என்ன என்றாள் ஆவலாக. மனதிற்குள் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு குதூகலம். ஆர்வமாக அவன் என்ன சொல்லப் போகிறான் என்று அவன் முகத்தையே பார்த்து கொண்டு இருந்தாள். மிருணாளினி. அவ்வளவுதான். அவள் மனதில் அப்படி ஒரு சந்தோஷம். உள்ளுக்குள் துள்ளி குதித்தாள். என் அண்ணியோட தம்பியா நீ என்று தனக்குள் கேட்டுக்கொண்டாள். அவனிடம் சொல்லிவிடலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கையிலேயே அவளுக்கு ஆதியிடமிருந்து அழைப்பு வந்தது. தருணின் கையில் செல்போனை கொடுத்துவிட்டு, ஒரு நிமிஷம் வந்துடுறேன் தருண் என்று சொல்லிவிட்டு வேகமாக அங்கிருந்து நகர்ந்து சென்றாள். அவன் பார்க்காத இடத்தில் அமர்ந்து கொண்டு அவசரமாக அழைப்பை ஏற்றாள். அண்ணா அண்ணா, ஒரு நிமிஷம் இரு, நான் வீடியோ கால்ல பேசுறேன் என்று விட்டு அவன் பதிலை எதிர்பார்க்காமல் அழைப்பை துண்டித்தாள். பின் ஆதி நிதிஷ் இருவரையும் வீடியோ காலில் அழைத்தாள். என்னடா ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இருக்க என்றான் ஆதி. அத்தானை பார்க்கணும் போல இருந்ததா செல்லம் என்றான் நிதிஷ் குறும்பாக. மூக்குலேயே உங்களை குத்துவேன் அத்தான், அக்கா கிட்ட சொல்லவா? சேச்சே, மச்சினி கிட்ட வம்பு பண்றதை விட பெரிய என்டர்டைன்மெண்ட் லைஃப்ல என்ன இருக்கு, அதுக்கு கூட எனக்கு சுதந்திரம் இல்லையே என்றான் பாவமாக முகத்தை வைத்து. டேய் மாப்ள, ஓவர் ஆக்டிங் நல்லாவே தெரியுது, கொஞ்சம் அடக்கு என்றான் ஆதி. சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் அப்புறமா பேசிக்கோங்க, இப்போ நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன் என்றாள் கண்கள் விரித்து. என்ன என்றான் நிதிஷ் அலட்சியமாக. அண்ணா, அண்ணியோட தம்பி யார் தெரியுமா? நான் சொன்னா நீங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகிடுவீங்க. இருமா இருமா, ஷாக் அடிச்சா சேஃப்டி மெஷர் சேஃப்டி மெஷர்ஸ் ஏதாச்சும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ரொம்ப நக்கல் பண்ணாதீங்க, நான் சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் வாயை பிளக்க போறீங்க.
இருவரும் சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்து விட்டனர். ஹலோ, இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் சிரிக்கிறீங்க? சொல்ல வேணாம்னா போங்க என்றாள் கோபமாக. சரி சொல்ல வேணாம் போ என்றான் நிதிஷ். டேய் சும்மா இருடா என்று விட்டு, குட்டிமா எங்களுக்கு ஏற்கனவே தெரியும்டா, உன்னோட பாய் ஃப்ரெண்டு தானே என்றான் ஆதி. அண்ணா அவன் என்னோட ஃப்ரெண்ட், அவ்வளவுதான், சும்மா பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் சொல்லாதே என்று முகத்தை சுருக்கி கோபமாக கூறியவள் பிறகே அவன் கூறியதை உணர்ந்து, ஆமா எப்படி தெரியும் உங்களுக்கு என்றாள் ஆச்சரியமாக. அதெல்லாம் அன்னைக்கே நாங்க அவனை பார்க்க வந்தப்பவே கண்டுபிடிச்சிட்டோம். அடப்பாவீங்களா, ஏன் என்கிட்ட சொல்லல? நீயா எப்போ கண்டுபிடிப்பேன்னு பார்த்தோம். ஆமா அவன்தானே எப்படி தெரிஞ்சது? அண்ணி போட்டோ காமிச்சாங்களா? அதெல்லாம் இல்லடா, இதோ இவன் இருக்கானே, எனக்கு மிருணா மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சதும் அவளோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிட்டான். அதுல தான் தருணோட போட்டோவும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டான். அவனை பார்த்த அன்னைக்கே ஐடென்டிஃபை பண்ணி என்கிட்ட சொல்லிட்டான். ஆதி கூற நிதிஷ் விழுந்து விழுந்து சிரித்தான். டேய் மச்சான், யாரோ முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல போறாங்களாம் ஏற்ற இறக்கத்தோட அவன் கூற கடுப்பானால் அன்பிதா. ஹஹா, அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் வேஸ்ட். லவ் பண்ற பொண்ணோட தம்பி யாருன்னு கூட சாருக்கு தெரியல, இதுல இவர் போலீஸ் வேற என்று சொல்லி மீண்டும் விழுந்து விழுந்து சிரித்தான் நிதிஷ். ஓஹோ அத்தான், அப்போ உங்களுக்கு அண்ணா அண்ணிய லவ் பண்ற விஷயம் முன்னாடியே தெரியும் இல்ல? அப்கோர்ஸ், உங்க அண்ணனுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா பாத்துக்கோ. ஏன் அப்போவே அவங்கள பத்தி டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டீங்க இல்லையா? ஆமா ஆமா, அதத்தான் அவனே இப்போ சொன்னானே, நீ எதுக்கு ரிப்பீட் பண்ணிக்கிட்டு இருக்க? எல்லாம் காரணமாதான் அத்தான். என்ன காரணம்? இல்ல, உங்களுக்கு இத பத்தி ஏற்கனவே தெரிஞ்சும் உங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு சொல்லாம விட்டிருக்கீங்களே, அவங்களுக்கு தெரிஞ்சா உங்க நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்தேன். சில நொடிகள் கழித்தே அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்று புரிந்த நிதிஷ் அவசரமாக திரும்பி பார்த்தான். அஸ்விதா கையை கட்டிக்கொண்டு அவனை முறைத்து பார்த்து கொண்டிருந்தாள். ஓகே அத்தான், bye, all the best, enjoy your day என்று விட்டு அவன் அழைப்பை துண்டித்து விட்டாள் அன்பிதா. ஒரு விக்கெட் காலி என்றாள் ஆதியிடம். ஏண்டா பாவம் அவன். ஐய, நீ என்ன அண்ணா இப்படி இருக்க? இதுலெல்லாம் பாவம் பார்க்கவே கூடாது. எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட அண்ணனையே வேஸ்ட்னு சொல்லுவாரு. இன்னைக்கு அக்கா மொத்துற மொத்துல அவர் சிரிச்சவாய் எப்படி கோணிக்க போகுதோ என்று சொல்லி உரக்க சிரித்தாள். அங்கே அஸ்விதா நிதிஷை அழுத்தமாக பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். இங்க பாரு, என் செல்லம் இல்ல, அவனே அந்த பொண்ணுகிட்ட லவ்வ சொல்லல, அதுக்குள்ள நான் எப்படி உன்கிட்ட அதை பத்தி சொல்ல முடியும்? அவனுக்கு அவ மேல கொஞ்சமா இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுனால அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தானான்னு விசாரிக்க தான் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணேன். இல்லைன்னா ஃபர்ஸ்ட்லயே அவன்கிட்ட தடுத்து நிறுத்திடலாம்னு இதை பண்ணேன். உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்லடா, ரெண்டு பேர் மனசு ஒத்து போய் நேசிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சொல்லலாம்னு தான் இருந்தேன். நீ வீணா ஆசையை வளர்த்துக்க கூடாது இல்ல. அவளை நெருங்கி வந்து அவள் கன்னம் பற்றி கெஞ்சிக் கொண்டே இருந்தான் நிதிஷ். அவள் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. சுவி, என்னடா என் மேல கோபமா? ஏதாச்சும் பேசு.
அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவன் கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்தாள் அஸ்விதா. அதனை எதிர்பார்க்காதவன் விழி விரித்து ஆச்சரியமாக அவளை பார்த்தான். ஏ சுவி, உனக்கு என் மேல கோபம் இல்லையா? நீ என்ன திட்டுவேன்னு நினைச்சேன். அவள் பதில் பேசாமல் அங்கிருந்து செல்ல அவள் கைப்பிடித்து நிறுத்தினான். சுவி, இங்க பாரு. அவன் ஏதோ பேச வர அதற்குள் அவள் thanks என்றாள். புரியாமல் பார்த்தான் நிதிஷ். எதுக்குமா? என் அண்ணன் கூட கடைசி வரைக்கும் இப்படியே இருடா, அவனை இதே போல பாத்துக்கோ. I love you, love you so much சொல்லிவிட்டு அவள் சென்று விட சிறு வெட்க புன்னகையோடு தன் தலையை அழுந்த கோதிக்கொண்டான் நிதிஷ். அன்பிக்குட்டி, ரொம்ப தேங்க்ஸ்டா செல்லம், உன்னாலதான் இன்னைக்கு ஒரு சூப்பர் ரொமான்ஸ் எனக்கு கிடைச்சது. வாய் விட்டே சொல்லிவிட்டு சந்தோஷமாக தன் வேலையை தொடர ஆரம்பித்தான் நிதிஷ். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.